பண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
ஆமா. ஒருத்தருக்கா குடுத்தான்? இல்ல, ஊருக்காக தான் குடுத்தான். பொதுவா இறைவன் வந்து எல்லாம் சமமா தான் குடுக்குறான். ஆனா, அந்த மனிதர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதுக்கு ஒரு ஒரு 10, 15 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அறிமுக வகுப்பு ஒண்ணுத்துக்காக நான் போயிருந்தேன். அதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஜாஸ்தி. ஆனா, அந்த இடத்துல வந்து ஒரு நிகழ்வு நடந்தது. இந்த அறிமுக வகுப்புல யார் அத வந்து அந்த பேச்சாளர் வந்து அந்த இடத்துல மேடையில நின்னு ஒரு சபையில ஒரு 200 பேர், 250 பேர் இருந்திருப்பாங்க. அவர் கூப்பிடுறாரு. என் கையில வந்து ரூ. 2000 நோட் இருக்கு. இந்த நோட்டு வந்து யாருக்கெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுல அந்த உட்காந்து பார்த்துட்டு இருந்த நெறைய பேர் வந்து கைய தூக்குனாங்க. கொஞ்சம் பேர் கைய தூக்கல. அதுல ஒருத்தன் வந்து அந்த மேடைய நோக்கி போயி பக்கத்துல போய் நின்னான். எனக்கு விருப்பம்னு சொல்லிட்டு. உடனே அவர் அந்த ரூ. 2000 நோட்ட அந்த அவன் கையில குடுத்தான். குடுத்தாரு. அப்போ அவர் சொன்னாரு, பாருங்களேன், இப்ப இந்த 2000 நோட்டு நீ உங்கள்ல யார் வேணாலும் வாங்கியிருக்கலாம். வாய்ப்பு எல்லாருக்கும் சமமா தான் குடுத்தேன். ஆனா ஒருத்தர் மட்டும் வந்து வாங்கியிருக்காங்க பாருங்க." அப்போ என்னன்னா, நம்ம வந்து சில சமயங்கள்ல வெட்கப்பட்டு, சில சமயங்கள்ல ஐயோ! அந்த ஸ்டேஜுக்கு போனோமேன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் கைய தூக்குறதுக்கே நம்ம யோசனை பண்ணிட்டு பண்ணுவோம். அப்போ எந்த ஒரு விஷயமும் வந்து அம் அ நம்மள நோக்கி வருது. நமக்கு நமக்கு வரக்கூடிய எல்லாமே நமக்கு இறைவன் கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் தான். நான் அடிக்கடி இந்த விஷயத்த சொல்வேன். நம்ம நோக்கி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், அது பெர்சனா இருக்கட்டும், ஒரு விஷயங்களா இருக்கட்டும், ஒரு செயலா இருக்கட்டும், எல்லாமே இறைவன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான். நம்ம எல்லாத்துலயுமே அதில ஒரு குறைய கண்டுபிடிச்சு அத நம்ம தள்ளி வச்சிடுறோம். ஆக்சுவலா நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அந்த ஆள் ஒண்ணுமே செய்யல, அவர்கிட்ட பணம் சேர்ந்துக்கினே இருக்குன்னு சொல்லுவோம். சில பேர்கிட்ட அவங்க கெட்டவங்க, அவங்ககிட்ட நெறைய பணம் வருது. ஆனா ஆக்சுவலா அது அப்படி இல்ல. ஏதோ ஒரு வகையில அவன் அந்த பணத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? அது வந்து நம்மள விட ஒரு புடி மேல இருக்கும். அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல அந்த செல்வம் சேரத்துக்கு தடங்கலா இருக்கிறது யாருன்னா நம்ப தான். நெறைய இடங்களுக்கு அதெல்லாம் இல்ல. நான் வந்து நான் இப்படி, நான் அப்படின்னு என்ன நான் நியாயப்படுத்திட்டே இருக்கிறேனே தவிர்த்து, நான் வந்து எனக்கு வேண்டிய அந்த பணத்த என்ன நோக்கி வரும்போது, நான் வந்து ஓப்பனா இருந்து அத நான் வாங்கிக்க தயாரா இருந்தேன்னா, நாள்தோறும் செல்வம் சேர்ந்துக்கினே தான் இருக்கும். உன்ன நோக்கி பணம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, அங்க என்னுடைய மனத வேற மாதிரி வச்சுக்கிறேன். அப்போ ஒரு பணத்துக்கு மிகப்பெரிய தடையா உன்னோட மனம் இருக்கு. அப்ப அந்த மனத நீ செழுமையாவும், மனத ஓப்பனாவும், உன்னோட ஆட்டிட்யூடு அகெயின்ஸ்ட் மனின்னு சொல்லுவாங்க. பணத்தை பார்க்கக்கூடிய பார்வைய மாத்துனா மட்டும் தான் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கும். நெறைய பேர் வந்து என்கிட்ட வரும்போது கேட்பாங்க, "சார் எனக்கு வந்து இந்த மெட்டீரியல் லைஃப்ல எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. இத சரி பண்ணணும்." அப்படின்னு பார்த்தா, எங்கேயோ ஒரு இடத்துல ரிவர்ஸ் பண்ணி அவங்கள ஒரு 6 மாசம், 1 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில அந்த பணத்த ஏதோ ஒரு வகையில உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. உதாசீனம்னா எப்படி சொல்றேன்னா, பெரிய ஒரு விஷயத்த யாரையோ நம்பி அதில இன்வெஸ்ட்மென்ட் பண்ட்டேன். யாரையோ நம்பி நான் குடுத்தேன். அப்படின்னா அந்த பணத்த நீ உதாசீனப்படுத்துற மாதிரி தானே. அப்போ ஒவ்வொரு செயல் செய்யும்பொழுது, நம்ப அதுக்கு வந்து இது சரிதானான்னு செக் பண்ணிட்டு நீங்க பண்ணீங்கன்னா, அந்த பணம் வந்து ஒரு கடல் மாதிரியும், ஒரு அருவி மாதிரி உங்ககிட்ட வந்து சேர்ந்த மாதிரியே தான் இருக்கும். அதில எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ பணத்துக்கு கூட உன்னோட ஆட்டிட்யூட் 100% நீ மாத்துனா மட்டும் தான் உன்ன வந்து சேரும். பணம் வந்து ஒரு எனர்ஜி. அத வாங்கிக்கிறதுக்கு தயாரா இருங்க. இன்னையிலிருந்து செல்வ வளம் நமக்கு சேர்ந்த வண்ணம் இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.